பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா மாத இப்னு ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சந்ததிகளாகிய மனிதர்கள் இறந்து விட்டால் இன்கதா அமலுஹு, அவர்கள் செய்த செயல்கள் அனைத்தும் முடிக்கப்பட்டுவிடும். இல்லா மின் ஸலாஸ், மூன்றை தவிர. ஒருவர் வாழும் வரையிலும் தான் அமல்கள் செய்ய முடியும். அமல்கள் செய்தால் நன்மைகள் கிடைக்கும். வாழும் வரையிலும் தான் அமல்கள் செய்ய முடியும். ஆனால் வாழ்ந்து மௌத்தானதற்கு பிறகும் நமக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் என்றால் மூன்று விஷயங்களில் மட்டும்தான். முதலாவது சதகத்துல் ஜாரியா. சதகத்துல் ஜாரியா என்றால் தொடர்ந்து வரக்கூடிய நன்மைகள். இப்ப உதாரணத்திற்கு நம்ம பள்ளிவாசல் கட்டுவதற்கு உதவி செய்கிறோம், மதரசாக்களுக்கு கிதாபுகளை வாங்கி தருகிறோம், ஒரு கிராமத்திற்கு தண்ணீர் இல்லாதவர்களுக்கு கிணற்றை தோண்டி கொடுக்கிறோம். இதுவெல்லாம் வளர் நன்மைகள். நாம் மௌத்தானதற்கு பின்னாலும் நன்மைகள் நம்மை அடைந்து கொண்டே இருக்கும். கபருக்கு வந்து அல்லாஹ் சேர்ப்பான். இரண்டாவது இல்முன் யன்தஃபிஉ பிஹி, பயன் தரக்கூடிய கல்விகள். நாம் கற்ற கல்வி, இந்த உலகத்தில் மார்க்க கல்விகளை கற்றுவிட்டாலே அது பயன் தரக்கூடிய கல்விதான். எனவே இந்த இல்மு கல்வியும் நமக்கு மௌத்தானதற்கு பின்னாலும் நம்மை வந்து அந்த நன்மைகள் அடையும். மூன்றாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹுமா, பெற்றோர்கள் ஒரு குழந்தைகளை விட்டு செல்லுகிறார்கள். அந்த குழந்தைகள் பெற்றோர்களுக்காக துவா செய்து கொண்டே இருந்தார்கள் என்றால் இந்த நன்மையும் வந்து சேரும் என்பதாக அழகாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த மூன்று விஷயங்களில் முதலாவது சதகத்துல் ஜாரியா, வளர் நன்மைகள். இந்த வளர் நன்மை என்ற இந்த வார்த்தையை வைத்துதான் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊர்களையே பல்வேறு ஏக்கரா நிலங்களை, மதரசாக்களை, மஸ்ஜிதுகளை, தர்காக்களை என்று ஏராளமான விஷயங்களை வகுப்பு செய்துவிட்டு சென்றார்கள். அது அவர்களுக்கான சொந்த நிலங்கள், அவர்களுக்கான சொந்த இடங்கள். அந்த இடங்களை எல்லாம், அந்த பணங்களை எல்லாம் இஸ்லாமிய மக்களுக்காக விட்டு செல்லிருக்கிறார்கள், வகுப்பு செய்திருக்கிறார்கள். வகுப்பு செய்து அந்த நன்மைகள் அவர்களின் கபருக்கு சென்று கொண்டே இருக்கிறது. எனவே சதகத்துல் ஜாரியா என்ற அடிப்படையில் செய்யப்பட்ட வகுப்பு சொத்துகள் தான் இன்றைக்கு கோடான கோடி சொத்துகள் இந்தியாவில் மட்டும் இருக்கிறது. உலகத்திலே நமக்கு தெரியும் வகுப்பு. வகுப்பு என்றால் அது தமிழ் வார்த்தை கிடையாது, அரபி வார்த்தை. வகுப்பு மூன்றே மூன்று எழுத்து, வாவு காஃப் ஃபா. வகுப்பு என்றால் தமிழிலே அர்த்தம் சொல்லுவார்கள் நிற்குதல் என்ற அர்த்தம். நிறுத்துதல். ஏன் அதற்கு நிற்குதல் என்று பெயர் வந்தது?
வக்ஃப் என்றால் நின்றுவிடும், அவ்வளவுதான். எப்போது நிற்கும், என்ன நிற்கும், ஒன்றும் புரியவில்லை. சொல்லித் தருகிறார்கள், போது நமக்கு சொந்தமான ஒரு நிலம், அது நமக்கு தான் சொந்தம். அந்த சொந்தமான இடத்தை நாம் ஒரு நன்மையான காரியத்திற்கு, ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு அந்த இடத்தை நாம் வகுப்பு செய்து விடுவோம். எப்போது நாம் வகுப்பு செய்கிறோமோ அப்பொழுதே நின்று விடுகிறது. என்ன நின்று விடுகிறது? அது அவருடைய சொத்தே கிடையாது. யாருக்கு அந்த நிலம் சொந்தமாக இருந்ததோ அவர் எப்போது வகுப்பு செய்கிறாரோ, இது நான் அல்லாஹுவுக்காக, இஸ்லாமியர்கள் தொழுகுவதற்காக, மதரசாக்கள் நடத்துவதற்காக நான் இதை வகுப்பு செய்து விட்டேன் என்று அவர் சொல்லிவிட்டால், பேச்சு மூலமாகவும் மொழியாகவும் சொல்லலாம், எழுத்து மூலமாகவும் சொல்லலாம். இதுதான் ஷரியத்து சட்டம். இதில் கூட இன்றைக்கு திருப்பங்கள் செய்திருக்கிறார்கள். சரி, அப்படி செய்துவிட்டால் அவர் கியாமத்து நாள் வரையிலும் அந்த நிலத்திற்கு அல்லாஹ் மட்டும்தான் ஓனர், அல்லாஹ் மட்டும்தான் அந்த நிலத்திற்கு அதிபதி. யாருக்கு அந்த நிலம் சொந்தமாக இருந்ததோ அவர் இனிமேல் அதற்கு உரிமை கொண்டாடக்கூடாது. எனவே எவருடைய நிலம் வகுப்பு செய்து விடுகிறாரோ அதிலிருந்து அவருடைய இடம் இல்லை என்று நின்று விடுகிறது. இது அல்லாஹ்வினுடைய சொத்து என்று நிற்கப்படுகிறது. எனவேதான் இந்த இரண்டு விஷயங்களையும் கவனித்து வகுப்பு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வக்ஃபுடைய விஷயங்களாக நமக்கு நிறைய சொல்லித் தருவார்கள். சென்ற வாரம் கூட நாம் இந்த வக்ஃபு சட்டங்களை திருத்த வேண்டும் என்ற பெயரிலே கொண்டு வந்த மிக முக்கியமான பத்து சட்டங்களை நாம் பார்த்தோம். இந்த பத்து சட்டங்களையே நாம் பார்க்கிற பொழுது எந்த அளவிற்கு இது வகுப்பு திருத்த சட்டம், அதுவே முதலில் தப்பு தவறு சொல்லுகிறார்கள் பெருமக்கள். இது வகுப்பு திருத்த சட்டம் கிடையாது, வகுப்பு ஒழிப்பு சட்டம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான விஷயம். வகுப்பு திருத்த சட்டம் என்ற பெயரை மட்டும்தான் வைத்திருக்கிறார்களே ஒழிய கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது அகற்றங்களும் நூத்தி ஐந்து திருப்பங்களையும் செய்து இந்த வகுப்பு திருத்த சட்டங்களை எடுத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு அடிப்படையான சட்டத்திலே நூத்தி ஐம்பது சட்டங்கள் திருப்ப திருத்தப்படுகிறது, அகற்றப்படுகிறது, திணிக்கப்படுகிறது, புதிய புகுத்தப்படுகிறது என்றால் அந்த அசல் தன்மையே போய்விடும் என்பதாகவெல்லாம் நாம் பார்த்தோம். உலகத்தில் இந்த வகுப்பு சட்டங்களுக்காக முன்னோர் முன்னோர்கள் அதிகமான விஷயங்களை, அதிகமான, அது காசாக இருக்கட்டும் நிலங்களாக இருக்கட்டும், அதிகமாக வகுப்பு செய்து விட்டார்கள். எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் ஜாமியுல் அஸ்கர் என்று அந்த பல்கலை இன்றைக்கு அந்த மாணவர்கள் மட்டும் லட்சக்கணக்காக படிக்கிறார்கள். மிகப்பெரிய யூனிவர்சிட்டி ஜாமியுல் அஸ்கர் எகிப்திலே இருக்கிறது. எகிப்திலே தான் அந்த ஜாமியுல் அஸ்கர் இருக்கிறது பல்கலைக்கழகம். ஆனால் அதற்கு இலங்கையிலே வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. இலங்கையில் அதற்கான வக்ஃபு சொத்துக்கள். இந்தோனேசியாவிலிருந்து எகிப்திலே இருக்கக்கூடிய அந்த ஜாமியுல் அஸ்கருக்கு தொண்ணூறு சதவீதம் வக்ஃபினுடைய வருமானங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இது போன்று அந்த காலத்தில் எல்லாம் சொல்லுவார்கள் எல்லாம், யாராவது ஒருவர் இஸ்லாமான ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் அந்த குடும்பத்திலே கேள்வி என்னன்னா ரெண்டு கேள்வி, இவருக்கு சொத்து இருக்கிறதா, இந்த சொத்தை அவங்களுடைய குழந்தைகளுக்கு விட்டு சென்றிருக்கிறாரா, ஜாமியுல் அஸ்கருக்கு விட்டு சென்றிருக்கிறாரா என்றுதான் அந்த காலத்திலே உள்ள அந்த நாட்டவர்களுக்கு கேள்வி இருக்கும். வராசத் அந்த சொத்து பிரித்து கொடுக்கக்கூடிய வசதி. எனவே அப்போது யார் வஃபாத் ஆனாலும் வசதியானவர்கள் அந்த நிலங்களை ஜாமியுல் அஸ்கர் என்ற எகிப்திலே இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்துக்கு வக்ஃபு செய்து விடுவார்கள். அதிகமாக ஏராளமான மன்னர்கள் ஏக்கரா கணக்குகளில் நாடுகளை எல்லாம் ஊர்களை எல்லாம் சொன்னோம் அல்லவா, இந்த ஜாமியுல் அஸ்கர் எகிப்திலே இருக்கக்கூடியதற்கு இந்தோனேஷியாவில் அதிகமான பரப்பளவை அவர்கள் வக்ஃபு செய்து விட்டார்கள். ஆனால் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், வக்ஃபு நாம் என்ன அர்த்தம் பார்த்தோம்? நிறுத்துதல், நின்று விடுதல். ஆனால் எவ்வளவோ செய்திருக்கிறார்கள் வக்ஃபை. ஆனால் இப்போது அந்த வக்ஃபு என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் நின்று விட்டது. வக்ஃபு செய்வதே கிடையாது. இன்றெல்லாம் வக்ஃபு செய்வது குறைந்து விடுகிறது. காரணம் என்ன தெரியுமா? வக்ஃபு செய்தால், வக்ஃபு செய்வதற்கு நம்ம ஒரு பத்து அடிக்கு பதினஞ்சு அடிக்கு பில்டிங் கட்டினா நம்மளுக்கு அது யூஸ் ஆகும் என்ற சிந்தனையில் அல்ல. அவர்கள் செய்யக்கூடிய நிறைய வகுப்புகள் அவர்கள் வகுப்பு செய்வதை நிறுத்திவிட்டார்கள். காரணம், இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய கண்களுக்கு முன்னாலே பள்ளிவாசல்கள் பறிக்கப்படுகிறது, அகற்றப்படுகிறது, அழிக்கப்படுகிறது, மஸ்ஜிதுகள் மதரசாக்கள் அழிக்கப்படுகிறது. எனவே நம்முடைய சொந்த சொத்துக்களை வகுப்பு செய்துவிட்டால் அது அரசுகள் என்று எடுத்துக்கொள்ளும். இப்படி இப்படி இனம் தெரியாத அகற்றம் செய்து நம்மிடத்திலிருந்து அதை புடுங்கிக் கொள்வார்கள் என்ற நிலையிலே வக்ஃப் என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் வக்ஃப் செய்வதை இஸ்லாமிய மக்கள் நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இருக்கட்டும், நாம் இதுவரையிலும் நம்முடைய சொத்துகளான வக்ஃப் சொத்துகள் சொல்லுகிறார்கள் கணக்கெடுப்பின்படி வக்ஃபு சொத்துகள் இந்த இஸ்லா இந்த இந்தியாவிலே இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துகளினுடைய வருமானங்களை சரியான முறையில் கட்டமைத்தாலே சுபஹானல்லாஹ், இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களில் ஒருவர் கூட ஏழ்மையில் வாழ மாட்டார், வறுமையிலே வாழ மாட்டார். அனைவருக்கும் வசதி தரப்பட்டுவிடும் வக்ஃபு சொத்துகளின் வருமானங்களை கணக்கிட்டார். இன்றைக்கு பள்ளிகள் தோறும் வசூலிக்கப்படுகிறது. எங்களுடைய மதரசாவிற்கு உதவி செய்யுங்கள். உதவி நாடி ஒவ்வொரு பள்ளிவாசல்களுக்கும் வருகிறார்கள் அல்லவா? வக்ஃபு சொத்துக்களை மட்டும் சரியான முறையில் அதை செலவழித்தும் வருமானத்தை சரியான முறையில் கணக்கெடுக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டால் எந்த மஸ்ஜிதுக்காகவும் எந்த மஸ்ஜிதுகளிலும் இந்த வசூலிப்பே இல்லாமல் இருக்கும் என்பதாக கணக்கெடுக்கும்படி சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அவைகள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், வமை யக்லுல் யஅதி பிமா கல்ல யௌமுல் கியாமா. அதாவது குலூல், குலூல் என்றால் அபகரிப்பது என்று பொருள். எவன் ஒரு பொருளை அபகரிக்கிறானோ கியாமத்து நாளிலே எதை அபகரித்தானோ அந்த பொருளோடு அவன் வந்து பதில் சொல்ல வேண்டும் அல்லாஹ்விடத்தில். குலு என்ற ஒரு வார்த்தை. இந்த குலு என்றால் அபகரிப்பது மட்டுமல்ல, பொது சொத்திலே அபகரிப்பது. நமக்கு தெரியும், ரிஃபாஆ என்ற ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர். அந்த சஹாபி போரிலே ஷஹீதாகிவிட்டார்கள். ஷஹீதானதும் உடனிருந்த அத்தனை சஹாபாக்களும் கோஷமிடுகிறார்கள். அதாவது தூபா லிமன் ஷஹீத, ஷஹீதாக விட்ட ரிஃபாவாக்கு சுபசோபனம் உண்டாகட்டும், அவர் சுவனத்திற்கு செல்லட்டும் என்றெல்லாம் சஹாபாக்கள் கோஷமிடுகிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஹாபாக்களே நிறுத்துங்கள், அவர் சுவனவாசி இல்லை, அவர் ஷஹீதாகிவிட்டார், ஆனால் அவரை நான் நரகத்தில் பார்க்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு போரிலே அல்லாஹ் ரசூலுக்காக உயிர் நீத்தார்கள் அந்த சஹாபி ரிஃபா ரலியல்லாஹு ஷஹீதுடைய அந்தஸ்து. சஹாபாக்கள் எல்லாம் புகழுகிறார்கள், சுபச்சோபனம் உண்டாகட்டும், இவர் சுவனவாசி என்றெல்லாம் புகழுகிறார்கள். ஆனால் ஈருலக சர்தார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இல்லை, அவரை நான் நரகத்தில் பார்க்கிறேன். அவர் அணிந்திருக்கக்கூடிய, அவர் கையிலே வைத்திருக்கக்கூடிய பையிலே பாருங்கள், பொது சொத்திலே அபகரித்த ஒரு பெல்ட் இருக்கிறது என்றார்கள். அந்த பெல்ட் எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்டு ரசூலுல்லாஹ்வின் கையில் ஒப்படைக்கப்பட்டது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது சாதாரண பெல்ட் கிடையாது, இது பொது சொத்திலே அபகரிக்கப்பட்டது, இதன் காரணமாக அவர் நரகம் சென்றிருப்பார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவிற்கு நம்முடைய இஸ்லாத்தினுடைய கிதாபுகளிலே எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? வக்ஃபு சொத்திலே திருடக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது. ஒருவர் ஒரு பொருளாதாரத்தை பெரும் கொண்ட லட்சக்கணக்கோ கோடிக்கணக்கிலோ காசை தருகிறார். இது இஸ்லாம் பள்ளிவாசலுக்கு பாயை வாங்குவதற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விட்டார். செல்வங்களை வக்குஃபு செய்து விட்டார். அந்த வக்குஃபு செய்தவர்களுடைய நோக்கம் என்ன? பள்ளிவாசல்களுக்கு பாய் வாங்கி தர வேண்டும். ஆனா அந்த பள்ளிவாசல்ல நினைக்கிறாங்க, பாயெல்லாம் புதுசா வந்திருக்கு, இப்போதைக்கு பாய் தேவை கிடையாது, எனவே இவர் கொடுத்த இந்த பொருளை, இந்த செல்வத்தை நாம் இந்த ஃபேன்களுக்கோ மற்ற விஷயங்களில் அந்த பள்ளிவாசலில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறார். இது பெரிய குற்றம் என்று எழுதியிருக்கிறார்கள். அதாவது சொல்லுவார்கள், ஷர்துல் வாக்கிஃபி கனஸ்ஸில் குர்ஆன் என்கிறார்கள். ஒருவன் வகுப்பு செய்கிறான், அவன் எந்த நிபந்தனையில் கொடுத்திருக்கிறாரோ, எந்த நோக்கத்திற்காக கொடுத்திருக்கிறாரோ அந்த நோக்கம் இருக்கிறது அல்லவா, அந்த நிபந்தனை இருக்கிறது அல்லவா, இது குர்ஆனுடைய ஆயத்திற்கு சமம் என்கிறார். அல்லாஹ் அக்பர். நம்மளாம் எவ்வளவு பேசினாலும், எவ்வளவு நியாயமான விஷயங்களை பேசினாலும் அது ஹதீஸுடைய விஷயத்திற்கே தகுதியாகாது. ஆனால் குர்ஆன் ஆயத்திற்கு தகுதியானது என்கிறார்கள் வக்ஃப் செய்யக்கூடிய அந்த நிபந்தனைகளை. ஆனால் இன்றைக்கு சர்வசாதாரணமாக தனிநபர்களாலும் பயன்பெறக்கூடிய பணா பராமரிப்பு என்ற பெயரிலே மஸ்ஜிதுகளை பராமரிக்கிறோம், மதரசாக்களை பராமரிக்கிறோம் என்ற பெயரிலே நிறைய விஷயங்கள் இன்றைக்கு வக்ஃபு சொத்துக்களிலிருந்து பிடுங்கப்படுகிறது. சொல்லுவார்கள் அல்லவா தமிழிலே, சிவம் சொத்து குலம் நாசம், சிவம் சொத்து குலம் நாசம். அதிலே கொஞ்சம் சேர்த்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் சொத்து முத்தவல்லி நாசம். ஏன் இதை சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அல்லாஹ் சொத்து எது? வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹ்வினுடைய சொத்து. அல்லாஹ்வின் சொத்து முத்தவல்லி நாசம் என்றால் நிறைய முத்தவல்லிகள் முன்ற முந்தைய காலங்களிலும் சரி இப்போதும் சரி நிறைய பள்ளிகளில் செல்வார்கள் அல்லவா முத்தவல்லிகள். முத்தவல்லிகள் செல்லக்கூடிய நேரத்தில் பள்ளிவாசல்களினுடைய டாக்குமெண்டரிகளை எல்லாம் எடுத்து சென்று நிறைய முத்தவல்லிகளால் இந்த வக்ஃபு சொத்துகள் ஏப்பம் விடப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு வக்ஃபு சொத்து அது ஒரு குர்ஆனினுடைய ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு காகிதமாக இருந்தாலும் நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு கடந்த காலங்களாக அரசே நம்மிடத்தில் வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிக்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் இருந்த சட்டம், ஷரீஅத்துடைய சட்டம் என்னவென்றால், ஒருவன் வக்ஃபு சொத்தை ஆக்கிரமிக்கிறான் என்றால் அவனுக்கு கடுங்காவல் சிறை தண்டனை தர வேண்டும். அதே போல் அபராதம் அவனுக்கு இருக்க வேண்டும், அபராதம் போட வேண்டும். அதே போல் நான் பைலபிள், அவன் சிறைக்கு சென்று விட்டால் பிணை தொகை கொடுத்து வெளியில் வர முடியாது. இதுதான் நம்முடைய வக்ஃபு சட்டத்திலே இருந்த சட்டம். ஆனால் இன்றைக்கு வக்ஃபு திருத்த சட்டம் என்ற பெயரை கொண்டு வந்து என்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? எவன் ஒருவன் பள்ளிவாசல் சொத்தை, அது வக்ஃபு சொத்து பள்ளிவாசலாக இருக்கட்டும், மதரசாக்களாக இருக்கட்டும், தர்காக்களாக இருக்கட்டும், எந்த ஹான்காக்கள் எதாக இருக்கட்டும், வக்ஃபு சொத்தை ஒருவன் ஆக்கிரமித்தால் சாதாரண தண்டனை.
சாதாரணமான தண்டனை தான். அதே போல் அவனுக்கு அபராதம் விதிக்கப்படாது, அபராதம் விதிக்கப்படாது. அதே போல் நான் பெயிலபிள் இருந்த சட்டத்தை பெயிலபிள் என்று ஆக்கியிருக்கிறார்கள். சிறையிலே அவன் சென்று விட்டாலும் அவன் பிணை தொகையாக கொடுத்து விட்டு அவன் வெளியே வந்து விடலாம். எனவே ஆட்சி இந்த விஷயத்திலே அரசு மட்டுமல்ல, தனிநபராக யாராக இருந்தாலும் சர்வசாதாரணமாக வகுப்பு சொத்துக்களை ஆக்கிரமித்துக் கொள்ளலாம் என்று ஆக்கிரமிப்பவர்களுக்கு தோதுவாக இந்த சட்டங்களை திருப்பம் செய்திருக்கிறார்கள். இப்போது சொல்லுங்கள், இது வக்ஃப் திருத்த சட்டமா இல்லை வக்ஃப் ஒழிப்பு சட்டம்? வக்ஃப் ஒழிப்பு சட்டம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இரண்டாவது என்ன தெரியுமா? பாராளுமன்றங்களிலும் உறுப்பினராக இருப்பது, அவர்களின் வக்ஃப் வாரியங்களில் எல்லாம் இஸ்லாமியர்கள் உறுப்பினர்களாக இருப்பதற்கு அனுமதி கிடையாது. இதற்கு முன்னால் வரையிலும் இருந்தது. ஆனால் எப்போது இந்த சட்டங்களை திருப்பம் ஏற்படுகிறதோ அதிலிருந்து வக்ஃப் வாரியங்களுக்குள்ளாக மாற்று மதத்தவர்கள் தான் இருக்க, மாற்று மதத்தவர்களும் இல்லை, மாற்று மதத்தவர்கள் தான் இருக்க வேண்டும் என்று அந்த வக்ஃப் வாரியங்களுக்குள்ளாக மாற்று மதத்தவர்களை நிறுத்தியிருக்கிறார்கள். அதனுடைய தீர்ப்பு வழங்குபவர்களும் கூட மாற்று மதத்தவர்கள் தான் இருக்கிறார்கள். வக்ஃப் சட்டங்களை குறித்து, வக்ஃப் சொத்துக்களை குறித்து அவர்களுக்கு என்ன தெரியும்? இஸ்லாமியர்கள் தான். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த இடங்களில் எல்லாம் அவர்களை அமர்த்திவிட்டால் சர்வசாதாரணமாக அனைத்து மஸ்ஜிதுகளையும் கைப்பற்றி விடலாம். இன்னொரு கொடூரமான சட்டம் என்ன தெரியுமா? நாம் சென்ற வாரம் நிறைய விஷயங்களை பார்த்தோம். இந்த இந்த இடத்திலே ஒருவர் அல்லாஹ்வினுடைய சொத்தை அபகரிக்கிறார் என்றால் அல்லாஹ் தான் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு ஏற்றமானவன். ஆனால் இந்த உலகத்திலும் அவர்களுக்கு நிறைய தண்டனைகள் தரப்படும். அந்த தண்டனைகளை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இந்த மையத்துக்கு ஜனாதா தொழுக வைக்க மாட்டேன் என்று நிறைய நபர்களை மறுத்திருக்கிறார்கள். கடன் வாங்கி இருந்தால் அந்த கடனை நிறைவேற்றாமல் அடைக்காமல் ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், இந்த மையத்துக்கு நான் தொழுகை வைக்கிறேனா, இவருடைய கடனை யாராவது நிறைவேற்றிக் கொள்கிறீர்களா என்று கேட்பார்கள். யாரும் முன்வரவில்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நிறைவேற்றி விடுவார்கள். சில அந்த காலங்களுக்கு முன்பெல்லாம் ஒருவர் வஃபாத்தாகி கடனை நிறைவேற்றாமல் இறந்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைக்க மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்த சஹாபாக்களும் கவலையின் ஆழ்ந்த இடத்திலேயே செல்வார்கள். அந்த வரிசையிலே நான் இவருக்கு ஜனாசா தொழுக வைக்க மாட்டேன் என்று சொன்னவர்களுடைய பட்டியலிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்க்கிறார்கள். எவன் வக்ஃபு சொத்தை ஆக்கிரமிக்கிறார்களோ, இதை நம்ம வெளிப்படையில இருந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு பிரச்சனை அதுதான். ஒன்றிய அரசு தெல்ல தெளிவாக, நாம் தெளிவாகவே சொல்லுவோம், நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை திருத்த அவர்கள் முன்வரவில்லை, அதற்கு தகுதி அவர்களுக்கு இல்லவே இல்லைதான். வக்ஃபு திருத்த சட்டம் என்ற பெயரில் வக்ஃபு ஒழிப்பு சட்டங்களை தான் அவர்கள் தெளிவாக கொண்டு வருகிறார்கள். சாதாரணமாக சொல்லுகிறார்களே, திருத்த சட்டங்களிலே ஒருவன் வருகிறான், ஒரு பள்ளிவாசலை பார்க்கிறான், இது பள்ளிவாசலா என்று சந்தேகப்படுகிறார். அது தனிவர் தனிநபராக இருந்தாலும் ஒருவன் சந்தேகித்து விட்டால் அவன் அந்த அந்த பள்ளிவாசலிலே இருக்கக்கூடிய அனைத்து டாக்குமெண்டரிகளையும் தெளிவாக அவர்கள் அரசிடத்திலே ஒப்படைக்கும் வரையிலும் அது இஸ்லாமியர்களுக்கான சொத்து கிடையாது, வகுப்பு சொத்து கிடையாது, அது அரசு தரப்பான சொத்து என்று ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் நமக்கு எதிர்ப்பாகவே பிறந்திருக்கக்கூடிய, அது கட்சிகளாக இருக்கட்டும், இயக்க இயக்கங்களாக இருக்கட்டும், எல்லா பள்ளிகளையும் அவர்கள் நம்மிடத்திலிருந்து பிடுங்க பார்க்கிறார்கள், மதரசாக்களை பிடுங்க பார்க்கிறார்கள். எவ்வளவு பிரபல்யமான அஜ்மீர் தர்கா, அஜ்மீர் தர்கா என்றால் எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரியும். நூற்றாண்டு கணக்காக அந்த அஜ்மீர் தர்கா இஸ்லாமியர்களுடைய சொத்தாக தான் இருக்கிறது. ஆனால் சமயத்தில் சமீபத்திலே அந்த அந்த அஜ்மீர் தர்காவே ஒரு சிவன் கோயில் என்பதாக அவர்கள் திருப்புகிறார்கள். இது போன்று ஒன்றல்ல இரண்டல்ல, நம்முடைய கண்கூடாக நிறைய பள்ளிவாசல்களையும் மதரசாக்களையும் அவர்கள் பிடுங்கியதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இதுவெல்லாம் வக்ஃப் திருத்த சட்டங்களை கொண்டு வருவதற்கு முன்பாக நடந்த விஷயங்கள். அல்லாஹ் அக்பர். இந்த மாதத்தில் அந்த வக்ஃப் திருத்த சட்டங்களை அமல்படுத்தி இருக்கிறார்கள், நம் அனைவருக்கும் தெரியும். இதற்கு பின்னால் அவர்களுடைய நோக்கமே என்ன சொல்லி இருக்கிறார்கள் தெரியுமா? ஆறு மாசம் டைம், ஆறு மாசம் டைம். உலகத்தில் இந்தியாவிலே எந்த பள்ளிகள் இருக்கிறதோ, எந்த மதரசாக்கள் இருக்கிறதோ, தர்காக்கள் இருக்கிறதோ, இஸ்லாமிய ஸ்தாபனங்கள் இருக்கிறதோ, உங்கள் அனைவர்களுக்கும் ஆறு மாசம் தான் டைம். ஆறு மாதத்திற்குள்ளாக நீங்கள் ஆன்லைனிலே அந்த பள்ளிவாசலுக்கான டாக்குமெண்டரிகளை, ஆவணங்களை, இது எங்களினுடைய சொத்துதான் என்று நீங்கள் நிரூபிக்க வேண்டும், ஆவணங்களை ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்காவிட்டால் ஆறு மாதத்திற்கு பின்னாக அது அரசு கைப்பற்றிக் கொள்ளும் என்று தெளிவாக சொல்லுகிறார்கள். நாம் இஸ்லாத்தினுடைய பள்ளிவாசல் வக்ஃபு சொத்துகள், நிறைய சொத்துகள் எப்படி இருக்கிறது தெரியுமா? சில பள்ளிகளில் எல்லாம் ஆவணங்கள் இருக்காது. அந்த பள்ளிவாசல் எல்லாம் போனா இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் நிக்கானதுன்னு எல்லாம் வச்சிருப்பாங்க. இவர் மௌத்தானாலும் அவங்க தலாக்கு கொடுத்தாங்க, எல்லா டாக்குமெண்ட்ரிகளும் வைத்திருப்பார்கள். சில பள்ளிவாசல்களில் இது நம்முடைய சொத்து தான், நாம் தொழுது கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் வக்ஃபு சொத்து தான். அதே போல் ஒரு பள்ளிவாசல் என்றால் அந்த பள்ளிவாசலை சுற்றி நிறைய இடங்கள் வக்ஃபு சொத்துகளாக இருக்கும். நிறைய இடங்களிலே பள்ளிவாசல் இருக்கும், பக்கத்திலே பஸ் ஸ்டாண்டுகள் இருக்கும், டிராக்டர்கள் இருக்கும், அதுவெல்லாம் வக்ஃபு சொத்துகளாக தான் இருந்திருக்கும். ஆனால் ஆவணங்கள் இல்லாததனால் அது கைப்பற்றப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு நிறைய பள்ளிவாசல்களில் இந்த ஆவணங்கள் இல்லாமல் தான் இருக்கிறது. காரணம், முன்னால் வந்த மன்னர்களாக இருக்கட்டும், படியே அந்த பரம்பரை பரம்பரை பரம்பரையாக இது என்னுடைய பாட்டன் கொடுத்தது, இது அவங்களுடைய பாட்டன் கொடுத்தது என்று டாக்குமெண்டரிகள் இல்லாமல், ஆவணங்கள் இல்லாமல் வக்ஃபு சொத்துகளாக இருந்திருக்கிறது. அந்த இடங்களில் எல்லாம் இது போன்ற திருப்ப சட்டங்களை கொண்டு வந்த அல்லாஹ்வுக்கு தெரியும் அது யாருடைய சொத்து என்று. ஆனால் டாக்குமெண்டரி இல்லாத பள்ளிகளில் இது போன்ற சட்டங்களை கொண்டு வருகிற நேரத்தில் அனைத்து பள்ளிவாசல்களும் அனைத்து மதரசாக்களும் அந்த கொடுத்திருக்கக்கூடிய ஆறு மாதத்திற்கு பின்னால் அரசால் கைப்பற்றிக் கொள்ளப்படும். இந்த சட்டத்தை நாம் ஏற்றுக்கொண்டால், இந்த வகுப்பு திருத்த சட்டங்களை நாம் ஆதரித்தால், நாமே நிறைய பள்ளிகளையும் மதரசாக்களையும் வகுப்பு வகுப்பு சொத்துக்களை அரசுக்கு நாமே தருகிறோம் என்பதாக அர்த்தம் வந்துவிடும். எனவே அன்பான பெருமக்களே, நாம் தான் இஸ்லாத்திற்கு சொந்தமானவர்கள். வகுப்பு சொத்துகள் அது நம்முடைய உரிமை, வகுப்பு சொத்துகள் அது நம்முடைய சொத்துகள், அல்லாஹ்வினுடைய சொத்துகள். எனவே அல்லாஹ்வினுடைய சொத்துகள் என்றால் நம் உயிரை கொடுத்தாவது நாம் இந்த வகுப்பு திருத்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். எந்தெந்த போராட்டங்கள் இதற்கு எதிராக நடக்கிறதோ அனைத்து எதிர்ப்பு போராட்டங்களிலும் நாம் களமிறங்க வேண்டும். எப்படி நோன்பு மாதம் ரமலான் மாதம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் நோன்பு வைக்க வேண்டும் என்று நம்முடைய உடலை தயார்படுத்தி கொண்டோமோ, நோன்புக்கு தயார்படுத்தி கொண்டோமோ, இப்போது வக்ஃபு சட்டங்களை பாதுகாப்பதற்காக நாம் களம் இறங்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக களங்க களம் இறங்க வேண்டும். சஹாபாக்கள் செய்த போர்கள் பத்ரு போர் என்று இந்த உலகத்திலே நடக்கவில்லை என்றால் இன்றைக்கெல்லாம் நாம் இந்துக்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருந்திருப்போம். பத்ரு போரை களத்திலே இருந்து இறங்கி சஹாபாக்கள் தங்களுடைய உயிரை தந்து போராடினார்கள். அவர்கள் செய்த தியாகத்தினால் இன்றைக்கு நாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம். இது போன்ற உஹது போர் எந்த போர்களாக இருக்கட்டும், நாம் போராடக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கவில்லை. இந்த இந்தியாவிலே இருக்க, தமிழகத்திலே இருக்கக்கூடிய நாம் எல்லாம் போராட்டங்களை சந்திப்பது கிடையாது. எனவே நாம் இந்த ஆர்ப்பாட்டங்களின் மூலமாக நம்முடைய சொத்துக்களை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாக்கவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்று நாம் சற்று நன்றாக யோசித்து யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சென்ற வாரம் சொன்ன ஒரே செய்திதான், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விற்கிறார்கள். கிணத்திலே எடுத்து யூசுப் நபி மிகவும் அழகாக இருக்கிறார்கள், இந்த நபியை யார் வாங்கிக் கொள்ளுகிறார்கள் என்று ஏலம் விடுகிறார்கள். அனைவரும் நான் தான் வாங்கிக் கொள்ளுவேன், இவ்வளவு அழகா இருக்கிறாங்களேன்னு எல்லாம் மூட்டை மூட்டையா தங்கத்தை எடுத்துட்டு போனாங்க, வைரத்தை எடுத்துட்டு போனாங்க. தங்க மூட்டைகளை வைர மூட்டைகளை எடுத்து சென்றார்கள். ஆனால் அந்த கூட்டத்திலே ஒரு மூதாட்டி, வயசான அம்மா பஞ்சு மூட்டையை எடுத்துட்டு போனாங்க. பஞ்சு மூட்டையை எடுத்துட்டு செல்லக்கூடிய அந்த மூதாட்டி இடத்திலே சிலர்கள் கேட்டார்கள், மா எல்லாம் தங்க மூட்டையை எடுத்துட்டு போறாங்க, வைர மூட்டையை எடுத்துட்டு போறாங்க யூசுப் நபியை வாங்குறதுக்கு. ஆனா அப்படி எடுத்துட்டு போனாலே அவங்கள வாங்க முடியாது, அரசர் தான் அதிகமான செல்வாக்கு படைத்தவர், அவர் தான் வாங்க முடியும். ஆனா நீங்க பஞ்சு மூட்டையை போய் எடுத்துட்டு போறீங்களே, எப்படி வாங்குவீங்க? அப்ப அந்த மூதாட்டி சொன்ன பதில் அதுதான் நாம் இந்த நேரத்தில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை, நான் யூசுப் நபியை வாங்குவதற்கு செல்லவில்லை, வாங்க முடியாது என்று எனக்கும் தெரியும். நாளை மறுமையிலே கியாமத்து நாளிலே அல்லாஹ் கேட்பான் அல்லவா, யூசுப் நபியை வாங்குவதற்கு யாரெல்லாம் முன்வந்தீர்கள் என்று அல்லாஹ் கேட்பான் அல்லவா, அப்போது என் பெயரையும் அல்லாஹ் சொல்லுவார், எனவே என்னையும் சுவனத்தில் நுழைப்பார் என்பதாக அந்த மூதாட்டி சொல்லுவார்கள். அதே அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம நிறைய பேர் நினைக்கிறது தான், போராட்டம் போடும், நிறைய பேர் கூடுவாங்க, ஆயிரக்கணக்கான லட்சம் பேர் கூடுவாங்க, நான் ஒருத்தர் போகாதனால என்ன நடக்க போகுது? இல்லை, தனிநபர் நாம் நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதல்ல, செய்யவே முடியவில்லை என்றாலும் களத்திலே நாம் இறங்க வேண்டும். அல்லாஹ்வும் ரசூலுக்காக இந்த இஸ்லாமிய சட்டங்களையும் வக்ஃபு சொத்துகளையும் பாதுகாப்பதற்கு நாம் களம் இறங்க வேண்டும்.